சண்டே ஈவினிங் பார்த்திங்கன்னா மோகன் எனக்கு ஒரு மாதிரி ஏதோ மனசு கஷ்டமாகவே இருக்குது, வா எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதுவும் ஆஃப்டர்நூன்லேருந்தே என்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, என்னமோ தெரில எனக்கு இன்றைக்கி ஒரு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனேன். நான் எங்கே கூட்டிகிட்டு போனேன், எப்பவும் போல் நமக்கு என்ன தெரியும், டீ ஷாப் தான். ஆனால் இது எப்போவுமே ஒரு ஃபைவ் கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற டீ ஷாப் இல்லை, ஒரு டென் கிலோமீட்டர் தாண்டியே போயிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆத்தூர் போகிற வழியில் நாங்கள் வந்து டைல்ஸ் பார்க்க ஒரு கடைக்கு போவோம், ஷோரூம் போவோம்.
அப்படியா?
அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு காஃபி ஷாப் இருக்கும், அங்கே சூப்பராக இருக்கும். அங்கே போகலான்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு போனேன். சாரி, அவங்க என்னை கூட்டிகிட்டு போனாங்க, நான் சொன்னேன் அங்கே போகலாம் அப்படின்னு.
இங்க பாத்தியா? இது ஆட்டோமேட்டிக்கா தண்ணி.
அவங்களும் ஓகே நீ ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருக்க வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க.
ம் ஆ. அங்க எங்க போறியா அங்க?
போகிற வழியில் பார்த்திங்கன்னா nursery garden பார்த்தாச்சு.
வா போலாம்.
பரவாயில்லப்பா, இவங்களுக்கு பே மோகனுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் பூஸ்டர் அப்படின்னாவே இந்த நர்சரி கார்டனே போதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ம். ம்.
அவ்வளோ பிடிக்கும் அவங்களுக்கு நர்சரி கார்டன் போகிறது. உள்ளே போய் பார்த்தா பார்த்திங்கன்னா அழகழகாக பூ வந்து குட்டி குட்டி ரோஸ்லாம் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. சாமந்தி பூச்செடிலாம் நிறையா இருந்துச்சு கலர் கலராக. எனக்கு என்னென்னா இங்கே பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது, அதே வீட்டில் போய் நம்ம வச்சோன்னா வரவே மாட்டேனுது, ஏன்னே தெரில.
வா வா.
உங்களுக்கும் அப்படி தானா, இல்லை ஏதாவது பண்ணணுமா, எனக்கு ஒன்றுமே புரியல. அதனால் நான் அந்த சாமந்தி பூ மட்டும் பார்த்துட்டு அந்த அழகை ரசிச்சுட்டு அப்படியே விட்டுறது, வாங்குறதெல்லாம் விட்டுறது, அதை வாங்குறதே இல்லை. ஒரு நாலு செடிக்கிட்ட வாங்கி எனக்கு செத்து போச்சு. அதனால் அது எனக்கு வாங்குற ஆசையே போச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குட்டி ரோஸ்லாம் அழகழகாக இருந்துச்சு, அதை பார்த்துட்டு இருந்தேன். மாங்காய் மரம்லாம் இருந்துச்சு. மாங்காய்லாம் அந்த குட்டி மரத்துலேயும் அவ்வளோ காய் காய்ச்சிருந்துச்சு. அதை நான் வீடியோ எடுக்க முடியல போல். கொய்யா, மாதுளை அப்படின்னு நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செடிலாம் நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு செடி பார்த்தேன், பார்க்க அழகு செடி மாதிரி தான் அது, இந்த செடி தான் அது. எதுவும் பூலாம் பூக்கிற மாதிரிலாம் தெரில, ஏதோ ஸ்மெல் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த ஒரு இலையை பிச்சு ஸ்மெல் பண்ணால் இந்த பிஸ்தா ஸ்மெல் வருதுங்க. உண்மையாகவே நான் கூட நான் எனக்கு தான் அப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மோகன் கிட்ட இது ஸ்மெல் பண்ணி பாருன்னா அவங்களும் அதான் சொன்னாங்க. அந்த அக்காட்ட கேட்கலாங்க, ஒரே ஒரு அக்கா தான் இருந்தாங்க, இது என்ன செடின்னு கேட்கலாம் அப்படின்னு. அவங்க ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, எனக்கு ஒன்றும் தெரில. ஆனால் இது பிஸ்தா செடி இல்லைன்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் எனக்கு அந்த ஸ்மெல் தான் அடிக்குது. யாராவது வீட்டில் இது இருந்தாவோ இல்லை நர்சரி கார்டனில் போய் இது இந்த ஒரு செ ஒரு இலையை மட்டும் பிச்சு ஸ்மெல் பண்ணி பாருங்களேன், எனக்கு அந்த ஸ்மெல் தான் வருது, உங்களுக்கு அதான் வருதான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செடி தான் வாங்கலான்ட்டு இருந்தோம். சரி இப்போ கடைக்கெலாம் கொஞ்சம் போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த செடி வாங்க, நெக்ஸ்ட் டைம் வந்தால் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நர்சரி கார்டன் வந்துட்டு ஒரு செடி கூட வாங்காமல் போகிறது இன்றைக்கி தான். ஆனால் ஒரு ரெண்டு மூணு செடி பார்த்து வச்சுருக்கேன், கண்டிப்பாக வந்து வாங்கணும். இந்த நர்சரி கார்டன் பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த சைடு வந்து ஒன் இயர் கிட்ட ஆகுது, அப்போல்லாம் இல்லை, இப்போ தான் இருக்குது. புதுசாக ஓப்பன் பண்ணியிருப்பாங்க போல். ஓகே நாம வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர்ஸில் தான் அந்த காஃபி ஷாப் இருக்குது, மைசூர் காஃபி ஷாப்பு. ஒரு டூ டைம்ஸ் கிட்ட நான் அந்த காஃபி ஷாப்பில் டீ குடிச்சிருக்கேன். அந்த டைல்ஸ் பார்க்க வந்துட்டுலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அங்கே பஜ்ஜி வடைலாம் சுட சுட போட்டுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த காஃபியை குடிச்சிட்டு, காஃபியோ டீயோ ஏதோ ஒன்று குடிச்சிட்டு போனால் தான் கொஞ்சம் எனக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடம் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமும் சரி காலைல டைமும் சரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த காஃபியோட வ அந்த மைசூர் காஃபி இருக்கு இல்லையா, அதுக்கான வரலாறே வந்து ஒரு மாதிரி படம்லாம் போட்டு அதோட கதை மாதிரி அப்படியே அந்த போஸ்டர் ஒட்டியிருப்பாங்க சைட்லலாம். அதை நான் சாரி வீடியோ எடுக்க முடியல. நான் நெக்ஸ்ட் டைம் போனால் கண்டிப்பாக எடுத்து காட்டுறேன். அதெல்லாம் போட்டு வச்சு அவ்வளோ அழகாக இருக்கும். அதை படித்து பார்க்கும்போது அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட்டு அங்கே காஃபி குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியில் பார்த்திங்கன்னா அன்றைக்கி சண்டேன்றதுனால சந்தை இருக்கும். அதனால் போகிற வழியிலேயே ஒரு ரெண்டு மூணு காய்கறி மட்டும் வாங்கிட்டு, தேங்காய் வாங்க வேண்டி இருந்துச்சு, அதையும்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு.
வேற அவ்வளோதான்பா.
வெங்காயம் ஏதாவது வாங்கணுமா?
ம், வெங்காயம் வேணாம்.
வெங்காயம் ஏதாவது வாங்கணுமா? சின்ன.